வீடியோ கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நீல படம் ரிலீஸ் பண்ண நடிகைகளை பற்றி பார்க்க போகிறோம். சில்க் ஸ்மிதா இவங்க டிசம்பர் 2, 1960 பிறந்திருக்காங்க. இவங்களோட மறைவு செப்டம்பர் 23, 1996 சூசைட் பண்ணி இறந்துருக்காங்க. இவங்க நடித்த படங்களில் ரொமான்ஸ் அதிகமாக இருக்கும். அது மூலியமாக இவங்க படத்தோட ப்ரொமோஷனை ரொம்பவே அதிகரித்தாங்க. அந்த காலத்துலலாம் மொபைல் ஃபோன் இல்லாததுனால ஏ படம் பார்க்குறது ஒரு கடினமான விஷயம். அதனால் ஆண்கள் சில்க் சிமிதாக்காகவே தேட்டருக்கு போவாங்க. ஷக்கீலா இவங்க நவம்பர் 20, 1971 ஆம் தேதி பிறந்திருக்காங்க. இவங்களும் கிட்டத்தட்ட சில்க் ஸ்மிதா மாதிரி தாங்க. இவங்களும் படத்தோட ப்ரொமோஷனுக்காகவே அதிகமாக கவர்ச்சியோட நடிச்சிருக்காங்க. இவங்க மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடா ஆகிய மொழிகள்ல நடிச்சிருக்காங்க. ஷகீலா படம்னாலே ஒரு கிக் இருக்குங்க. ராதிகா ஆப்டே இவங்க செப்டம்பர் 7, 1985 பிறந்திருக்காங்க. இவங்கள 2005லேருந்து நடிச்சிட்டு வராங்க. இவங்க ஹிந்தி, பெங்காலி, மராத்தி, தமிழ் ஆகிய மொழிகள்ல நடிச்சிருக்காங்க. இவங்க நடிக்கிற படங்கள் பார்த்தீங்கன்னா கதைக்காக மட்டும்தான் நடிக்கிறாங்க. இவங்க தமிழில் கபாலி படம் அப்புறம் ரொம்பவே பிரபலம் அடைஞ்சிட்டாங்க. த்ரிஷா இவங்க மே 4, 1983 அன்னைக்கு பிறந்திருக்காங்க. இவங்க தமிழில் ஏராளமான படம் நடிச்சிருக்காங்க. ஆனால் ஆரம்ப காலத்தில் இவங்க மக்களுக்கு ரொம்பவே தெரியாமல் இருந்தாங்க. அந்த நேரத்தில் இவங்க குளிக்கிற வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணி ரொம்பவே பிரபலம் அடைஞ்சிட்டாங்க. அப்புறம் மொபைல் ஃபோன்லாம் ரொம்பவே பிரபலம் அடைஞ்சதுக்கப்புறம் அந்த வீடியோவும் ரொம்பவே பிரபலம் அடைஞ்சிடுச்சு. இப்போ அந்த த்ரிஷா வீடியோ பார்க்காத யங்ஸ்டர்ஸே இருக்க மாட்டாங்க. சஞ்சிதா ஷெட்டி இவங்க முதல்ல கன்னடா படத்தில் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் தமிழில் தில்லாலங்கடி, சூதுகவ்வும் இந்த மாதிரி படங்களுக்கு அப்புறம் ரொம்பவே பிரபலம் அடைஞ்சிட்டாங்க. ஆனால் இப்போ இந்த நேரத்தில் டாப் ஹீரோயின், டாப் ஹாட் ஹீரோயின்னா அது சஞ்சிதா ஷெட்டி தாங்க. 2 நாளுக்கு முன்னாடி பாடகி சுசித்ரா வெளியிட்ட இவங்களோட படத்து மூலியமா இவங்க எந்த நடிகையும் தொடாத ஒரு உச்சத்தை தொட்டிருக்காங்க. இந்த லிஸ்டிலே த்ரிஷாவும் இவங்களும் மட்டும்தான் ஒரு தனித்துவமான ஆளு. இவங்க தான் படத்துக்காகவோ கதைக்காகவோ இந்த மாதிரி படம் எடுத்தது கிடையாது. தன்னோட சுயநலத்துக்காகவும் பிரபலத்துக்காகவும் இந்த மாதிரி படத்தை எடுத்து எப்படியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ஏதாவது கமெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை போய் கமெண்ட்டில் தெரிவிங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.